புணர்ச்சி பத்தில் அஞ்சாவது மந்திரம். பொருள் எழுதிடுங்க. இறைவனுடைய திருவடி நெருங்க நெருங்க விளங்கக்கூடியது. இறைவனுடைய திருவடியும் திருமுடியும் நெருங்க நெருங்க விளங்கி தோன்றுவது. ஆனால் அயன்மால் தேடி காண முடியாதது. அந்த பெருமையுடைய இறைவன் இந்த உலகம் முழுவதும் அறியுமாறு என்னை பணிகொண்டார், என்மேல் இரக்கம் காட்டினார். இறைவன் உளியால் செதுக்கப்படாத மாணிக்கம் போன்ற சுயம்பு. அந்த இறைவனை அடைந்து புகழ்ந்து அடைந்து புகழ்ந்து கிடப்பது எந்த நாளோ. திகழத் திகழும் குறிப்புரை, குறிப்புரை திகழத் திகழும்னா மிகுதியாக விளங்கும். கீழ்மேல் அயனும் மாலும் அப்படின்னு எழுதுங்க. கீழ்மேல் அயனும் ஆளும், கீழ்மேல் அயனும் ஆளும். கீழே தேடினது யாரு?
மால்.
மேலே தேடினது யாரு?
அயன்.
ஆனால் அங்கே எப்படி இருக்குது? கீழ்மேல் அயனும் ஆளும் இருக்குது. எப்படி இருந்தால் நல்லா இருக்கும்?
மாலயன்.
இதுக்கு தமிழ் இலக்கணத்து பேர் எதிர் நிரல் நிறைன்னு பேர். இதில் தமிழ் இலக்கணம் இருக்குது. என்ன பேர்?
எதிர் நிரல் நிறை.
எதிர் நிரல் நிறைன்னு சொல்லுவாங்க தமிழ் இலக்கணத்தில். முன்னால் இருக்க வேண்டியது பின்னால் இருக்குது, பின்னால் இருக்க வேண்டியது முன்னால் இருந்தால் என்ன இலக்கணம்?
எதிர் நிரல்.
எதிர் நிரல் நிறை. நிரல் நிறைனா வரிசை, எதிராக இருக்கும் ஆனால் வரிசையாக இருக்கும். இது ஒரு தமிழ் இலக்கணம். 9ஆம் வகுப்பு 10ஆம் வகுப்புல வரும். அகழ்ந்து என்பதற்கு அகழ என்று பொருள் எடுக்கணும்.
அம்மான் என்ற சொல்லுக்கு நேரடியான பொருள் மாமன், தாய் மாமன்னு பொருள். பொதுவாக அம்மான்கிறதுக்கு அம்மா வழியில வர்றதுனால அவருக்கு என்ன பேரு?
ஆமா.
அம்மான். ஆனா இங்க வந்து பெரியவன் அர்த்தம். அம்மான், மான் பெரியவன், அம்மான் அந்த பெரியவன். தமிழ் எப்படி படிக்கிறோம் பாருங்க, இப்படி கேட்க கேட்க தமிழ் தானா வரும். நிகழ, நிகழன செய்தி பரவ. பையன் 25 ரூபாயில பண்ணணும். இந்த பையன் வந்திருந்தானல்ல.
அன்னைக்கு வந்துட்டாரு.
அம்மான் நிகழ என்றால் செய்தி பரவன்னு பொருள். என்ன சொல்றாரு? இறைவனுடைய அடிய முடியும் நெருங்க நெருங்க விளங்கும். இதுல ஒரு அழகு இருக்கு. இந்த இடத்துல நாம் ஒரு சைவ சித்தாந்தம் பார்க்கலாம். இறைவனுடைய அடிய முடியும் நெருங்க நெருங்க விளங்கக்கூடியது. இறைவனுடைய அடிய முடியும் நமக்கு விளங்க விளங்க எந்த மலம் தேயும்? ஆணவ மலம் ஒடுங்கும். இது ஒரு சைவ சித்தாந்தத்துக்கு ஒரு அழகான இடம். இறைவன் திருவடி நெருங்க நெருங்க விளங்கும் அடிய முடியும். அடிமுடி விளங்க விளங்க எது ஒடுங்கும்? ஆணவ மலம் ஒடுங்கும். ஒரு அழகான இடம். அயன்மால் இருவருக்கும் மயக்கம், அறியாமை, முனைப்பு இருந்துச்சு. என்ன சுத்தி ஏற்படாதவர்கள்?
ஆன்ம தத்துவ சுத்தி ஏற்படாதவர்.
தத்துவ சுத்தி ஏற்படாதவர்கள். தத்துவத்தை அவங்க விடலை. தத்துவ சுத்தி ஏற்பட்டிருந்தா மாயையிலிருந்து வந்த பொருள் மேல பற்று இருக்காது. முனைப்பு இருந்தது, தத்துவ சுத்தி வரல, அறியாமை இருந்தது, எல்லா குறையும் இருந்தது. ஆனா இந்த குறையெல்லாம் இல்லாம இறைவனுடைய அடிமுடி நமக்கு விளங்க ஆரம்பிச்சதுன்னு வச்சுடுங்க, ஆணவ மலம் என்ன செய்ய ஆரம்பிச்சிடும்? ஒடுங்க ஆரம்பிக்கும். அது மட்டும் இல்ல, இறைவன் என்னை பணி கொண்டது இந்த உலகம் முழுவதும் அறியுங்கிறார். இறைவன் என்னை பணி கொண்டதை இந்த உலகம் முழுவதும் அறியுங்கிறார். அதில் மாணிக்கவாசகர் சொல்ல வந்த செய்தி, இறைவன் பணிகொள்ளுதல் என்பது ஒரு உயிர் மேன்மை அடைதல்.
ஒரு உயிர் மேன்மை அடையணும், எல்லா உயிரும் மேன்மை அடையணுங்கிறது தான் யாருடைய எண்ணம்.
இறைவன்.
அதனால அதை எல்லாரும் அறியும்படியா செய்கிறார், எல்லாரும் அறியும்படியா செய்கிறார். ஒரு ஆசிரியருடைய மாணவர் நிறைய சாதிச்சிட்டார்னா அந்த மாணவரை பற்றி யாரே சொல்ல ஆரம்பிப்பாங்க?
ஆசிரியரே சொல்லுவாங்க.
ஆசிரியரே சொல்ல ஆரம்பிப்பார். அது மாதிரி தான் இந்த உயிர் நல்லா இருக்குங்கிறத இறைவனே எல்லா இடத்துலையும் சொல்றாராம். எல்லாருக்கும் தெரியும்படியா பண்றார். அந்த உயிர் நல்லா இருக்குது நல்லா இருக்குதுன்னு மாணிக்க வாசகரை சொன்னாராம். எல்லாரும் அறியும்படியாக ஏவல் கொண்டாருங்கிறார். அது எதை காட்டுகிறதுனா உயிர்கள் மேன்மை அடைவதில் இறைவனுக்கு இருக்கிற விருப்பத்தை காட்டுகிறது. இறைவன் என்னை கண்டு ஐயோ என்று இறங்கினான். அந்த இரக்கத்துக்கு பேர் தான் கருணை. இறைவன் எல்லா உயிர்கள் மேலும் கருணை உடையவன் தான். கேவலத்திலிருந்து எடுத்ததும் கருணை தான். சகல நிலை என்று சொல்லக்கூடிய இப்போ நாம் இருக்கிற நிலையில நம்மளை காப்பாத்துறதும் என்னதுதான்?
கருணை.
கருணை தான். சுத்த நிலையை தருவது என்னதுதான்? கருணை தான். ஆனால் இறைவனுடைய கருணை எல்லா உயிருக்கும் பொதுவாக இருக்கும்போது தன்மேல் இறக்கப்பட்டதை ஏன் சிறப்பாக சொல்றாரு? அந்த இடத்த நம்ம ஆராய்ச்சி பண்ணணும். தன்மேல் இறக்கப்பட்டதை ஏன் சிறப்பாக சொல்றாரு? இறைவன் மூன்று நிலையில் உயிர்களுக்கு கருணை காட்டுகிறான். கேவலத்திலிருந்து எடுக்கிறான். கேவலத்திலிருந்து எடுக்கிறதுனா என்ன அர்த்தம்? முழுவதும் ஆணவ பிடியில் இருந்த உயிர்க்கு, முழுவதும் ஆணவ பிடியில் இருந்த உயிரை எடுத்து சகல நிலைக்கு கொண்டு வர்றான். சகல நிலைங்கிறது என்னதுன்னா உயிருக்கு தனு கரண புவன போகத்தை கொடுத்தல். தனுனா உடம்பை கொடுக்கிறார், கருவியை கொடுக்கிறாரு, உலகத்தை கொடுக்கிறாரு, உடம்பை கொடுக்கிறார். தனு கரண புவன போகம், உடம்பு, கருவி, உலகம், நுகர்ச்சி, இதையெல்லாம் கொடுக்கிறார்.
இந்த சகல நிலையில் செய்கிற கருணையை விட கேவல நிலையில் செய்கிற கருணையை விட ரொம்ப முக்கியம் எதுன்னா சுத்த நிலையில் செய்கிற கருணை தான்.
சுத்தநிலை.
சகல நிலை எல்லா உயிருக்கும் செய்யக்கூடியது.
ம்.
பெரும்பாலான கேவல நிலை அதே மாதிரி தான், எல்லா உயிர்களுக்கும் செய்திடலாம்.
ம். சுத்தநிலை.
ஆனால் ஒரு உயிரை சுத்த நிலைக்கு கொண்டு வர்றது தான் மிகப்பெரிய நிலையாக இருக்கும். சிலர் பார்த்தீங்கன்னா தொடக்க பள்ளியில் சிலர் ட்ராப் அவுட் ஆகுவாங்க, சிலர் 8ஆம் வகுப்பு வரைக்கும் வந்துட்டு ட்ராப் அவுட் ஆகுவாங்க, சிலர் 10 வரைக்கும் வந்துட்டு ட்ராப் அவுட் ஆகுவாங்க, 12ல் ட்ராப் அவுட் ஆகுவாங்க, டிகிரியில் ட்ராப் அவுட் ஆகுவாங்க, மாஸ்டர் டிகிரியில் எல்லாமே ட்ராப் அவுட் தான்.
ம். ஆமா.
ட்ராப் அவுட்னா அதோட முடிச்சுடுறது.
ம்.
ஆனால் அந்த கல்வியின் எல்லை வரைக்கும் யார் தான் போகிறா?
ஒரு சிலர் தான்.
சிலர் தான் போறாங்க.
சிலர் தான் போகிறா. ஆனால் அந்த கற்றலில் டாப்புன்னு பார்த்தா அதுதானே டாப். எது? எல்லாரும் ஸ்கூலுக்கு வருவான், எல்லாரும் ஹைஸ்கூல் படிப்பான், எல்லாரும் +2 படிப்பான்.
ஆமா. ஆ. ம்.
ஆனால் அந்த கல்வியின் எல்லை வரைக்கும் போகிறது தானே பெருசு.
ஆமா.
அதுக்கு ஒரு கல்வியாளர் உதவுறார், அது பெருசு. அதுக்கு அப்பா உதவுறார், அது பெருசு. அப்படி பார்த்தீங்கன்னா தான் இது புரியும்.
ஓ!
புரியுதா? அப்படி பார்த்தீங்கன்னா தான் இரக்கம்ங்கிறது எல்லாத்துக்கும் பொதுவாக இருந்தாலும் மாணிக்கவாசகர் தன்னை இந்த லெவலுக்கு இறைவன் கொண்டு வந்ததை பார்த்து தான் என்னை பார்த்து இறக்கப்பட்டாங்கிறார்.
சுத்தநிலை. ம்.
இரக்கம் எல்லா இடத்துலையும் படுறாரு.
ம்.
தன்னை எந்த நிலைக்கு கொண்டு வந்ததுக்கு இரக்கத்தை வியக்கிறார்.
சுத்த நிலையில்
சுத்தநிலை.
சுத்த நிலைக்கு கொண்டு வந்த இரக்கம் புரிஞ்சுட்டா உங்களுக்கு?
சரி.
எங்கள் அப்பா மிகப்பெரிய ஆள், எங்கள் அப்பா இல்லைன்னா நான் 5ஆம் வகுப்பு படிச்சிருக்க மாட்டேன்னு சொன்னால் இது பெரிய சாதனையாக்குன்னு கேட்பான்.
ஆமா.
ஆமா.
கேட்பானு கேட்க மாட்டேன். எங்கள் அப்பா இல்லைன்னா 8ஆம் வகுப்பு வரைக்கும் கவர்மெண்ட்டே படிக்க வைக்க மாட்டா, இது ஒரு பெரிய விஷயமாடான்னு சொல்லுவான்.
ஆமா.
ஆனால் எங்கள் அப்பா இருந்ததுனால தான் எஜுகேஷனில் என்ன எண்டு இருக்கோ அது வரைக்கும் நான் படித்தேன்னு சொன்னால் அது ஒரு வியப்பாக இருக்கும்.
ஆமா.
உண்டா இல்லையா?
ம்.
அதே மாதிரி அந்த எஜுகேஷனில் எண்டு வரைக்கும் என்னை கொண்டு வந்தார் இறைவன்கிற அந்த கருணையை வியக்கிறாருன்னு எடுக்கணும்.
புரிஞ்சாலே ஒரு வியப்பா இருக்கும். ம்.
அந்த கருணையை வியக்கிறாருன்னு எடுக்கணும். ஒரு அற்புதமான மந்திரம். இந்த பதியத்தை நம்ம எந்த அளவுக்கு புரிஞ்சுக்கிடுறோமோ அதை பொறுத்து தான் வாழாப்பத்து புரியும்.
சரி.
வாழாப்பத்தில் பற்றில்லாத நிலையை சொல்லுவார். அதுக்கடுத்தது அது அருள் பத்தா மாறி அது சத்குரு தரிசனம் போயிட்டு இருக்குது இப்போ மாரியம்மன் கோயிலில்.
சரி.
ஆமாம், திருக்கழுக்குன்ற பதிகமாக மாறி அது ஒரு கண்டபத்தா மாறும். அதெல்லாம் நம்ம மெதுவாக அனுபவிக்கலாம்.
சரி.
அதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இறைவன் எல்லாருக்கும் ஆரோக்கியத்தை கொடுத்தாருன்னா அனுபவிக்கலாம். நம்ம இப்போ எடுத்துக்கிட்ட பணிகளில் தீவிரமாக இருப்போம். சிவாய நம. பிழைத்தவை பொறுக்கையெல்லாம் பெரியவர் கடமை போற்றி, திருக்கைலாய பரம்பரை போற்றி, சம்பந்த சரணாலய அடிகள் திருவடிகள் போற்றி. இந்த இன்று நமக்கு கிடைத்த அனைத்து சிறப்புகளையும் நம்முடைய குருநாதர் சம்பந்த சரணாலய அடிகள் திருவடிகளில் எண்ணமலர்களாக சமர்ப்பித்து, எதியமை பணிகொடும் ஆறுது கேட்போ எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாய் என்று நாளை பணி நோக்கி செல்வோம். சிவாய நம, சிவாய நம. ஏதாவது சந்தேகம் இருந்தால்